இப்போ நாம் பார்க்க போகிறது tenth maths second chapter பயிற்சி ரெண்டு புள்ளி மூணில் செவன்த்து சம் பார்க்க போகிறோம். கொஷின் பாருங்கள். இன்று செவ்வாய்க்கிழமை. என்னுடைய மாமா நாற்பத்தைந்து நாட்களுக்கு பிறகு வருவதாக கூறியுள்ளார். என்னுடைய மாமா எந்த கிழமையில் வருவார்? இப்போ என்ன கொடுத்துருக்காங்க? இன்றைக்கி வந்து செவ்வாய்க்கிழமை கொடுத்துட்டாங்க. இன்னையிலேருந்து நாற்பத்தஞ்சு நாளைக்கு அப்புறம் தான் அவங்க மாமா வந்து வீட்டுக்கு வராங்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போது அவங்க இந்த நாற்பத்தைந்தாவது நாள் எந்த கிழமையில வருவாங்க அப்படின்றத நம்ம கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. சரிங்களா? பாருங்கள், நமக்கு ஃபார்முலா தெரியும். ஏ சர்வசமம் பி மட்டு என்னன்றது. இப்போ ஏ எத்தனை நாள் கொடுத்துருக்காங்க? நாற்பத்தஞ்சு நாளைக்கு அப்புறம். அப்போ நாற்பத்தைந்து தான் வந்து ஏ சர்வசமம். பி வந்து நமக்கு தெரியாது, ஏன்னா மீதி நம்ம கண்டுபிடிக்கணும். இப்போ எக்ஸ்ன்னு எடுத்துக்கலாம். மட்டு இப்போ என் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு வாரத்துக்கு எத்தனை நாள்? ஏழு நாள். அப்போ என் வந்து ஏழு. சரிங்களா? இந்த பக்கம் ப்ளஸ் எக்ஸ் ஆக்கிறது இந்த பக்கம் வந்துச்சுன்னா மைனஸ் எக்ஸாக மாறுமா? அப்போ நாற்பத்தி ஐந்து மைனஸ் எக்ஸ் சர்வசமம் மட்டும் பார்த்திங்கன்னா ஏழு. அப்போது த ஃபோர் நாற்பத்தைந்து மைனஸ் எக்ஸ் ஆனது ஏழின் மடங்கு ஆகும். அப்போ ஏழின் மடங்குன்னும் போது எக்ஸுக்கு எந்த நம்பர் கொடுக்கும்போது நமக்கு ஏழாக வகுப்படும் அப்படின்னு பார்க்கலாமா? பாருங்கள், இப்போ எக்ஸு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒன்று கொடுக்கலாமா? இப்போ நாற்பத்தைந்து மைனஸ் ஒன்று வரும். ப்ளஸ் ஒன் நாற்பத்தி நாலு. நாற்பத்தி நாலு ஏழால் வகுப்படாது. அடுத்து பாருங்கள், நாற்பத்தி அஞ்சு எக்ஸ் வந்து ரெண்டு கொடுக்கலாமா? ரெண்டுன்னு கொடுத்தாங்கன்னா என்ன வரும்? நாற்பத்தி மூணுட்டு வரும். நாற்பத்தி மூணு ஏழால் வகுப்படாது. அடுத்து நாற்பத்தைந்து மைனஸ் மூணுன்ட்டு கொடுக்கலாமா? கொடுக்கும்போது என்ன வரும்? நாற்பத்தி ரெண்டு வரும். நாற்பத்தி ரெண்டு ஏழால் வகுப்படும். அப்போது எக்ஸ் ஈக்குவல் மூணுன்னு நம்ம கொடுக்கும்போது நாற்பத்தி ரெண்டு எக்ஸால் வகுப்படுதா? அப்போது எக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மூணு கிடச்சிருச்சு. இப்போ மூணு கொடுத்தா நாற்பத்தி ரெண்டு ஏழாக வகுப்படும். இப்போ இந்த மூணுன்றது வந்து எந்த கிழமையில வரும் அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கணும். கொஷின் என்ன கொடுத்துட்டாங்க? ஃபஸ்ட்டு செவ்வாய்க்கிழமை கொடுத்துருக்காங்களா? அப்போ செவ்வாய்க்கிழமையிலேருந்து அடுத்த மூணாவது நாள் எந்த நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாருங்கள், செவ்வாய்க்கிழமை கொஷினையும் மென்ஷன் பண்ணிட்டாங்க. இதுலேருந்து மூணாவது நாள் ஒன்று ரெண்டு மூணு வெள்ளிக்கிழமை. இப்போ எடுத்து எழுதும் போது the four ஏன்னா என்னுடைய மாமா வெள்ளிக்கிழமை வருவார், எனில் செவ்வாய்க்கிழமைக்கு அடுத்து மூன்றாவது நாள் வெள்ளிக்கிழமை ஆகும். இதை நீங்கள் கீழே எடுத்து எழுதிக்கோங்க.